Hi my dear friends and families, welcome to my channel Sushmitha's Infinite Galaxy. Instant brightening, tan removal, extreme oil face இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ட்டி வேத்தியம்லேருந்து பார்லர்ஸ் வரைக்கும் பெரிய பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட் கூட இந்த ஃபேஸ் பேக் தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. அது என்ன ஃபேஸ் பேக், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
It's nothing but multhanimettifacepack தான் பண்ண போகிறோம். ஒன் ஸ்பூன் முல்தானி மெட்டி, அது கூட ஹாஃப் லெமன் ஜூஸ், அது கூட ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர். உங்ககிட்ட ரோஸ் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. ஹேர்லாம் ஃபஸ்ட்டு செக்யூர் பண்ணிடலாம், ஸோ that நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஆல் செட். நம்ம இப்போது ஃபேஸ் அண்ட் நெக்கில் ஈவனாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பார்லர் போக டைம் இல்லை, பட் இன்ஸ்டண்ட்டாக ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் கிடைக்கணும், இன்ஸ்டண்ட்டாக பிரைட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதும் நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணக்கப்புறம் ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அந்த ஆயில் எதுவுமே இல்லை.
ஸோ ஆயிலி ஸ்கின் இல்லை எக்ஸ்ட்ரீம்லி ஆயிலி ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். பட் ரெகுலர் பேசிஸில் யூஸ் பண்ணுறப்போ லெமன் ஜூஸ் அவாய்ட் பண்ணிடுங்க. லெமன் ஜூஸ்க்கு பதிலாக நார்மல் வாட்டர் இல்லை ரோஸ் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Remaining normal and dry skin இருக்கிறவங்க இந்த ஃபேஸ் பேக்கை weekly two or three times மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நீங்களும் ரெகுலராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸை இன்னுமே ட்ரை பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆயிலி ஸ்கின்க்கு ஓகே, பட் நீங்கள் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. That's all about this video. Hope இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். See you in next video. Bye.